வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒரு பதினோரு மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பூ பக்தர்கள் கூட்டம் நிலவரத்தை தாங்க பார்க்க போகிறோம். வ ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வே இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம், அதாவது பொது தரிசனம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனங்க. இதோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனங்க. ராஜகோபுரம் நுழைவாயிலேருந்தே க்யூ தொடங்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஆனால் சனிக்கிழமையே வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவு தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா க்யூ வந்து ஒரு மூணு நாலு ரோவாக இருக்குங்க. அப்படியே ஜிக்ஸாக்கா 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 போயிட்டு வருது. உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடி தாங்க. இப்போ வாங்க நம்ம இன்னும் உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து சிறப்பு கட்டண தரிசனம் பார்த்துட்டு அந்த அடுத்து வந்து பொது தரிசனம் பார்க்கலாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதாளலிங்க சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் தாங்க இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த க்யூ எல்லாம் ஒரே ரோவாக ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல பார்த்தோம் பார்த்தீங்களா, க்யூ நாலு க்யூ மூணு க்யூவாக இருந்ததெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரோ ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் சன்னதி வழியாக கோயிலுள்ள போகுதுங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ராஜகோபுரத்தை அந்த க்யூ தொடங்குச்சு பார்த்தீங்களா, அந்த க்யூ வந்து பார்த்தீங்கன்னா இது கோபுரத்தினர் சன்னதி வந்து வழியாக வந்து இப்போ இந்த வழியாக உள்ளே போகுதுங்க. வல்லாள மகாராஜா கோபுரம் வழியாக கோயில் உள்ள போகுதுங்க. இப்போ வாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மணியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சிறப்பு கட்டணம் க்யூ மட்டும்தாங்க. இந்த க்யூ வந்து பார்த்தீங்கன்னா அம்மணியம்மன் கோபுரத்தாண்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. இப்போ ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் அங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்களா அம்மணியம்மன் கோபுரம். அங்கேருந்து க்யூவும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வல்லாள மகாராஜா க்யூ, ரெண்டு க்யூவுமே இப்போ ஒன்றாயிடுச்சுங்க. ரெண்டு க்யூவுமே ஒன்றாகி இதை இப்படிக்கா கோயில் உள்ள போகுதுங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா க்யூ ஒன்றாயிடுச்சுங்க. நம்ம அங்கேருந்து வந்து பார்த்தீங்களா முதல்ல எங்கேருந்து ஆயிரங்கால் மண்டபத்துலேருந்து வந்த க்யூவும் சரி, அம்மணியம்மன் கோபுரத்துலேருந்து வந்த க்யூவும் சரிங்க. ரெண்டு க்யூவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாகி ஒரே க்யூவாக போகுதுங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. நீங்கள் இன்றைக்கி இப்போ அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தை வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மணி நேரத்துலேருந்து நான்கு மணி நேரம் ஆகுங்க. அடுத்து நம்ம வாங்க பொது தரிசனத்தை பார்க்கலாம். பொது தரிசன க்யூ வந்து நம்ம அங்கேயே பார்த்துட்டோம், க்யூ தொடங்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க பொது தரிசனத்தில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம பொது தரிசனத்துக்கான க்யூ தாங்க பார்க்குறோம். எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி திருக்கல்யாண மண்டபத்துங்க. கார்த்திகை தீபத்தப்போ அண்ணாமலையாருக்குலாம் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தீபாரத்தனை நடக்கும். அந்த சன்னதிக்கு முன்னாடி தாங்க பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்துல தாங்க பார்க்குறோம். இந்த க்யூ வந்து அப்படியே இப்படிக்கா வந்து அந்த சம்பந்த விநாயகர் சன்னதி இருக்குது தெரியுங்களா, அந்த சந்திர வழியாக உள்ள க்யூ போகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம். பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவு இருக்குது. வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் கரு கருவறைக்கே பின்னாடி தாங்க நிற்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் தாங்க. பொது தரிசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குது. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரம் வழியாக வந்து அடுத்து வந்து பேகோபுரம் வழியாக க்யூவில் வருதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவறை பின்னாடி இருக்குங்க. இந்த வழியாக வந்து கோயிலில் க்யூ போவாங்க. எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொது தரிசனத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணாமலையார் தரிசிக்க ஒரு ஐந்து மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா பொது தரிசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.